அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகருக்கு முக்கியமான பாடல்னு சொன்னால் கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் எல்லாமே நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் பார்வதி தேவி தன்னோட மொத்த சக்தியும் வேலா மாற்றி அந்த வேலை முருகப்பெருமானுக்கு கொடுத்தாங்க. அந்த வேலை போற்ற வகையில் உள்ள வேல்மாறல் பாடலோட வரிகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தினமும் நாம் வேல்மாறலோட பாடல் வரிகளை முருகப்பெருமானை நினச்சி நாம் பாடி வந்தோம் அப்படின்னா வேலோட முழுமையாக சக்தி நமக்கு கிடைக்கும். வேல்மாறல் பதிகத்தை உங்களால் முழுசாக படிக்க முடியலைன்னா கூட பரவாயில்ல, அந்த வேல்மாறல் பதிகத்தில் கொடுத்துருக்கிற முக்கியமான நான்கு வரி மந்திரத்தை தினமும் நம்ம படித்து வந்தாலே போதும், நமக்கு வேல்மாறல் படித்த முழு பலன் கிடைக்கும். வேலோட சக்தி மொத்தமும் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு முருகப்பெருமானோட ஃபோட்டோ இருக்குதா, இல்லை அப்படின்னா அதோட சிலை இருந்தால் கூட ரொம்ப நல்லது. அப்போது நீங்கள் வேல்மாறல் பதிகத்தை பாடுறதுக்கு ஒரு சின்னதாக வேல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வேலுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு முருகப்பெருமானோட பக்கத்தில் வச்சுக்கோங்க. தினமும் காலையில் எழுந்து அதுக்கு மறக்காமல் தீபம் ஏற்றி இந்த வேல்மாறல் நாலு வரி மந்திரத்தை பாடி வந்தாலே போதும், முருகரோட அருள் நமக்கு கிடைக்கும். இந்த பாடல் வரிகளை நம்ம காலை மாலை இரவு எப்போ வேணுனாலும் நாம் மனசில் முருகப்பெருமானை நினச்சி இந்த வேல்மாறல் ப பாடல் வரிகளை நம்ம பாடலாம். இப்போது நம்ம கூட சேர்ந்து எல்லாரும் நீங்கள் பாடுங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பாடல் வரிகள் தான் இப்போ இரண்டாவது முறை நான் சொல்கிறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போ மூன்றாவது முறை சொல்கிறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போ மூன்று முறை நான் சொல்லிட்டேன். இதோட பாடல் வரியை நான் ஒரு முறை உங்களுக்கு வேல்மாறல் பாடல் நான் கேட்டிருக்கிறேன். அந்த பாடல் வரி மாதிரி நான் ஒரு முறை பாடுறேன், நீங்களும் சேர்ந்து பாடுங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போ நாம் எட்டு முறை இந்த மந்திரத்தை கூறியாச்சு. இந்த வேல்மாறல் பதிகத்தை நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம். இந்த வேல்மாறல் பதிகத்தை நீங்கள் கண்டிப்பாக பதினாறு முறை சொல்லியாகணும். தினமும் பதினாறு முறை நீங்கள் கூறி வந்து நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து வேண்டி வந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் உங்களோட கஷ்டங்களை எல்லாத்தையுமே தீர்த்து உங்களுக்கு நல்வழி காமிச்சு கொடுப்பாரு. இது நீங்கள் நீங்களே அனுபவப்படுத்தி பார்க்கலாம். இந்த வேல்மாறல் பதிகத்தை நீங்கள் டெய்லி படித்து வரும் பொழுதே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்களாவே உணர முடியும். இந்த வேல்மாறல் வரிகளை நீங்கள் பாடும் பொழுது இப்போ முதல் ஒரு நாலஞ்சு நாள்லேயே உங்களுக்கு தீராத கஷ்டம் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை விடாமல் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து படிக்கணும். ஏன் அப்படின்னா முருகப்பெருமாள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவ வினைகளை முதல்லையே கூட தீர்த்து வச்சுட்டு புண்ணியங்களை சந்தோஷங்களை திருப்பி தர்றதுக்கு உங்களை சோதனை பண்ணுவாங்க. இதை நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சொல்லி வந்தீங்கன்னாலே உங்களுக்கு நீங்களாவே உணர்வீங்க. முருகப்பெருமான் உங்கள் உடலில் உங்கள் மனசில் எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருப்பார். முருகப்பெருமான் மனசார வேண்டி இந்த வேல்மாறல் நான்கு வரி மந்திரத்தை தினமும் பதினாறு முறை நாற்பத்தெட்டு நாள் சொல்லி வாங்க. முருகர் உங்களில் ஐக்கியமாகிறத நீங்களே மனசார உணர்வீங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே முருகப்பெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். முருகப்பெருமானோட அருள் கிடைக்கிறத நீங்களே உணர்வீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. நன்றி.